ஸ்ரீராம ஜெயம். எல்லாருக்கும் நமஸ்காரம். Katha Viruksha வழங்கும் வெள்ளிக்கிழமை சிறப்பு நிகழ்ச்சியான தாயார் சிறப்பு நிகழ்ச்சிக்கு உங்க எல்லாரையும் நான் welcome பண்றேன். நம்ம போன வாரம், அதாவது ஆடி மாசத்துடைய முதல் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த ப்ரோக்ராமை மறுபடியும் தொடங்கி இந்த நிகழ்ச்சியில சந்திக்க ஆரம்பிச்சிருக்கோம். இந்த நிகழ்ச்சி மூலியமா அந்த தாயார் உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுக்கான அனுகிரகத்தை எனக்கு கொடுத்துருக்கா. நம்ம இந்த நிகழ்ச்சியில என்ன பார்க்க போறோம், கேட்க போறோம் அப்படின்னாக்க, வைணவ திவ்ய தேசங்கள் மற்றும் அபிமான ஸ்தலங்கள்ல பெருமாள் தாயார் சேவை சாதிக்கிறா இல்லையா, அந்த ஸ்தலத்துடைய முக்கியத்துவம், அதோடைய புராணம், அது மட்டும் இல்லாம அங்க சேவை சாதிக்கிற தாயாருடைய சிறப்பு என்ன அப்படின்றது தான் இந்த நிகழ்ச்சியில நம்ம தெரிஞ்சுக்க போறோம். எல்லா திருக்கோவில்கள்லையுமே தாயார் தனிக்கோவில் நாச்சியாராவோ இல்ல பெருமாளுடைய திருமார்புல வாசம் பண்ணிண்டோ இருப்பா. அவளுடைய சிறப்புகளை தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு நிகழ்ச்சி தான் இந்த தாயார் சிறப்பு நிகழ்ச்சி. இதோடைய போன வாரம் முதல் எபிசோட்ல தன்னை திவ்ய தேசத்துக்கும் ஆதியா இருக்கிற அந்த திருவரங்கத்துல சேவை சாதிக்கிற ரங்கநாயகி தாயாரை பத்தி தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சோம். ஸ்ரீரங்கத்துல அந்த தாயார் சந்நிதிக்குள்ள எப்படி போகணும், தாயார் எப்படி இருக்கா, நம்மளுக்கு எப்படி காட்சி கொடுக்குறா, அது மட்டும் இல்லாம அவளுடைய உற்சவங்கள்லாம் என்னென்ன, இதெல்லாம் தான் தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சோம். நம்மளுக்கு ரொம்ப அழகா இதை ப்ரெசென்ட் பண்ணிட்டு வரா ஸ்ரீமதி ஜனனி சுந்தர் அவர்கள். நம்ம இதுக்கு முன்னாடியே இதை கேட்டிருந்தாலும் மறுபடியும் எத்தனை தடவை கேட்டாலும் சலிக்காத ஒரு விஷயம். இன்னைக்கு மறுபடியும் நம்ம எல்லாரும் ஸ்ரீரங்கத்துக்கு டிராவல் பண்ணலாம். கோடை உற்சவத்துல நிறுத்தினோம். அதை தொடர்ந்து வசந்தோற்சவத்துல ஆரம்பிச்சு இன்னும் அங்க தாயாருக்கு என்னென்னலாம் உற்சவங்கள் நடக்கிறது, இது எல்லாத்தையும் இந்தியுடைய பகுதியில தெரிஞ்சுக்கலாம்.
அடுத்தது வசந்த உற்சவம். அந்த தாயாருக்கு வந்து 7 நாட்கள் வந்து வசந்தோற்சவம் நடைபெறுறது. இத வந்து இதுவும் வந்து பெருமாளுக்கு வசந்த உற்சவம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தாயாருக்கு வந்து கண்டருள்வா. இத வந்து என்னன்னா பங்குனி உத்திர மண்டபத்துல வந்து அடுத்தது தாயார் சன்னதிக்கு பின்னாடி பக்கம் நீராழி மண்டப சுற்றுன்னு ஒண்ணு இருக்கு. சோ அந்த இடத்துல நடுவுல வந்து கேடாக்குழின்னு சொல்லக்கூடிய ஒரு நீராழி மண்டபமும் அதை சுத்தி வலம் வந்து இருந்துட்டு இருக்கு. சோ நீராழி மண்டபத்தோட பக்கவாட்டிலையும் அதுக்கப்புறம் பேக் சைடும் அந்த அகழி இருக்கு இல்லையா, அந்த அகழியில வந்து என்னன்னா தாமரை பூக்கள் மிதக்க அதுல வந்து தண்ணீர் எல்லாம் நிரப்பப்பட்டு தாயாருக்கு வசந்த உற்சவம் அந்த இடத்துல பண்றா. வெட்டி வேரால செய்யப்பட்ட அந்த தட்டிகள் எல்லாம் வந்து எப்படி இருக்குன்னா மண்டபத்துல வந்து அப்படியே நம்ம அந்த அந்த மண்டபத்துக்குள்ள போறம்போதே நல்ல வாசனையும் மனமும் அந்த வெட்டி வேரும் தாமரை பூவும் அவ்வளோ நல்ல வாசனையோட நம்மள அப்படியே உள்ளவா உள்ளவான்னு கூப்பிடுற மாதிரி அவ்வளோ அழகா இருக்கும். அந்த பங்குனி உத்திர மண்டபத்துல வசந்த உற்சவம் நடக்கிறது.
அதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னாக்க, இந்த உற்சவத்துல தாயாரோட திருமேனியில வந்து கஸ்தூரி மஞ்சள் பொடி, அதை வந்து அப்படியே அந்த கந்த பொடியை வந்து அரையர் தாளத்தோட அர்ச்சக சுவாமிகள் வந்து அப்படியே சேவிப்பா. அதை வந்து நீங்க நிறைய பார்த்திருக்கலாம், பார்க்கலன்னா இன்னொரு தடவை போய் போறோங்க. சோ அது வந்து புறப்பாடாகக்கூடிய சமயங்கள்ல அடியவர்களுக்கு பக்தர்களுக்கெல்லாம் அந்த மஞ்சள் காப்பை வந்து விநியோகமும் பண்றா. அடுத்த உற்சவம் ஜேஷ்டாபிஷேகம். இது ரொம்ப முக்கியமான உற்சவம். இது ஆனி மாசம் சுக்லபட்சத்துல வரக்கூடிய அந்த கேட்டை நட்சத்திரத்துல பெரிய பெருமாளுக்கு ஜேஷ்டாபிஷேகம் நடைபெறும். அதுக்கப்புறம் பெருமாளுக்கு முடிஞ்சதுக்கு அப்புறமா தாயாருக்கு நடக்கிறது. ஜேஷ்டாபிஷேகம்னா என்ன அப்படின்னா, ஜேஷ்டா அப்படின்னாலே பெரிய அப்படின்னு அர்த்தம், மூத்த, பெரிய, அந்த மாதிரி முக்கியமான, அந்த மாதிரி எல்லாம் அர்த்தம் இருக்கு. சோ அந்த மாதிரி கேட்ட நட்சத்திரத்துக்கு ஜேஷ்டா நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பேரும் இருக்கு. ஆனி மாசத்துல ஜேஷ்டா நட்சத்திரத்துல நம்பெருமாளுக்கு நடக்கக்கூடிய அந்த பெரிய திருமஞ்சனம் ஜேஷ்டாபிஷேகம்னு சொல்றோம். அவருக்கு அங்க முடிஞ்சோடனே அடுத்த வெள்ளிக்கிழமையில பெரிய பிராட்டி தாயாருக்கு வந்து ஜேஷ்டாபிஷேகம் நடைபெறும். இங்கே வந்து என்ன ஆகுதுன்னா, வருஷத்துல எல்லா நாளும் வந்து வட திருக்காவேரி, அதாவது கொள்ளிடத்துல இருந்து தான் தீர்த்தம் கொண்டு வரப்படும். ஆனா ஜேஷ்டாபிஷேகத்து அன்னைக்கு மட்டும் தென் திருக்காவேரியிலிருந்து நல்ல மங்களவாத்திய கோஷ்டியோட கோயில் யானை ஆண்டாளோடு தங்க குடத்துல புனித நீர் சுமந்து வர, அதோட வேத பாராயணத்தோட அந்த தாயார் சன்னதி வரைக்கும் வருமா அந்த ஜலம் அங்கேருந்து கொண்டு வர்றது. அதை பாக்குறதுக்கு அது இன்னும் நல்லா இருக்கும். யானைக்கு முன்னாடி என்ன பண்ணுவா, ரெண்டு புறமும் அந்த வைஷ்ணவர்கள் வந்து ஒரு ஜரிகை புடவை வச்சு விசிறி மடிப்பு மாதிரி மடிச்சு அதை அழகா சுழற்றி சுழற்றி அந்த தீர்த்த குடத்துக்கு முன்னாடி கொண்டு வருவா. அதெல்லாம் ரொம்ப கண்கொள்ளா காட்சி. ஒன்னொன்னும் ஸ்ரீரங்கத்துல நடக்கக்கூடிய உற்சவங்கள் ரொம்ப அருமையா இருக்கக்கூடிய எல்லா உற்சவங்களும் எல்லாரும் ஒரு தடவை போய் பார்க்கணும். அதை முடிச்சதுக்கு அப்புறமா ஏகாந்த திருமஞ்சனம். ஏகாந்த திருமஞ்சனம்னா இதை வந்து பட்டர் சுவாமிகள் மட்டுமே பார்க்கக்கூடிய திருமஞ்சனம் இது. அதாவது அங்கில்னு சொல்லக்கூடிய அந்த கவசங்கள்லாம் களைந்து பழுது நீக்கி அதை எல்லாத்தையும் சுத்தம் செஞ்சு வைப்பா. தாயாரோட திருமேனியில சாத்தி இருக்கக்கூடிய அந்த பச்சை கற்பூரத்தை எல்லாம் களைஞ்சிட்டு தாயாருக்கு பால், தேன், பஞ்சாமிர்தம் இதெல்லாம் வந்து திருமஞ்சனம் பண்றா. சோ இந்த மாதிரி திருமஞ்சனம் முடிஞ்சதுக்கு அப்புறம் புது பச்சை கற்பூரம், குங்குமப்பூ எல்லாம் சேர்த்து அதை தாயாருக்கு சாத்திட்டு அது மேல பழுது நீக்கி சுத்தம் செய்யப்பட்ட அந்த அங்கில் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கவசத்தை பட்டர் சுவாமிகள் சாத்துறாரு. இப்ப அந்த இடத்துல ராத்திரி தாயார் ரங்கநாச்சியாரை வந்து மங்கள ஆரத்தியோட அன்னைக்கு சேவிக்கலாம். காத்தாலேந்து தாயார் சன்னதிக்கு சேவை அனுமதிக்கப்படுறதில்லை. அதாவது அன்னைக்கு காத்தாலேந்து தாயார் சன்னதிக்கு சேவை இல்லை. அடுத்தது ரொம்ப முக்கியமான பார்க்க போறது நவராத்திரி உற்சவம். இங்க வந்து ஸ்ரீரங்கம் கோவில்ல வந்து நடைபெறக்கூடிய உற்சவங்கள் எல்லாமே வந்து பெரிய பெருமாள் ரங்கநாதரை முன்னிட்டே தான் நடைபெறும். இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா, பூச்சாத்து உற்சவம், வசந்த உற்சவம், இது மாதிரி எல்லாமே, ஊஞ்சல் உற்சவம், திரு அத்தியன உற்சவம் எல்லாமே பெருமாளுக்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் தாயாருக்கு நடக்கிறது ஜேஷ்டாபிஷேகம் எல்லாமே.
ஆனா இந்த நவராத்திரி பண்டிகையில மட்டும் 9 தினங்களும் என்ன பண்றான்னா, இது வந்து பெரிய பிராட்டிக்கு பிரத்யேகமா அவளுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு உற்சவம் இதுதான். இந்த நவராத்திரி பண்டிகை காலத்துல 9 நாளும் ஸ்ரீ வைஷ்ணவர்கள்லாம் என்ன பண்றான்னா, அகில உலகத்துக்கும் தாயா இருக்கக்கூடிய அந்த மகாலட்சுமியை முதல் 8 தினங்கள்ல வந்து அஷ்டலட்சுமிகளாகவும், 9வது நாளன்று பெரிய பிராட்டியோட அம்சமா இருக்கக்கூடிய சரஸ்வதியாகவும் வந்து துதிக்கிறான். அது மட்டும் இல்லாம ஹயக்ரீவ மூர்த்தியை வந்து இந்த நாள்ல வந்து வழிபடுறாளாம். சோ இந்த 9 நாள் உற்சவத்திலையும் ஒரு ஒரு நாள் சாயங்காலத்திலையும் ரங்கநாச்சியார் என்ன பண்றான்னா, கருவறையிலிருந்து சன்னதியை வலம் வந்து அஷ்டலட்சுமி விதானத்தோட கூடிய அந்த கொலு மண்டபத்துல ஏந்திருந்து அடியவர்களுக்கு அருள் புரியுறா. தாயார் சன்னதியை விட்டு அவளோட பிரதட்சணத்துக்குள்ளேயே ஒரு இடத்துல வந்து பக்தர்களுக்கு சேவை காமிச்சுட்டு இருக்கா. அதுக்கப்புறம் சாயங்காலத்துல வந்து ரங்கநாச்சியாரோட கொலு இருக்கு. மூலஸ்தானத்துல இருந்து தாயாரை வந்து தோளுக்கினியான்ல வந்து பல்லக்குல ஏந்தருள பண்ணின் வந்து அதை அப்படியே வலம் வந்து படியேற்றமானதுக்கு அப்புறமா என்ன பண்றான்னா, கொலு மண்டபத்துக்கு முன்னாடி திருவந்திக்காப்பு, ஐ மீன் கும்ப ஆரத்தி, அதை கொடுத்து கொலு மண்டபத்துக்குள்ள ஏந்தருள்றா. அடுத்தது ஊஞ்சல் உற்சவம். நம்பெருமாளுக்கு ஊஞ்சல் உற்சவம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தாயாருக்கு ஆஸ் யூஷுவல் வந்து ஊஞ்சல் உற்சவம் நடக்கிறது. அங்க வந்து எப்படின்னா, ரங்கநாச்சியாரோட சன்னதிக்கு வடமேற்கு மூலையில ஊஞ்சல் மண்டபம் இருக்குன்னு பார்த்தோம்ல, அந்த பெரிய பிராட்டியோட ஊஞ்சல் திருநாள் வந்து இந்த மண்டபத்துல ரொம்ப விமர்சையா வந்து கொண்டாடுறா. சாயங்காலம் ஒரு 5:30 மணி அளவுல வந்து மூலஸ்தானத்துல இருந்து புறப்பாடாகி 6 மணிக்கு ஊஞ்சல் மண்டபத்துக்கு வந்துடுறா. 7 மணிக்கு என்ன ஆகுதுன்னா ஊஞ்சல் தொடங்கி ராத்திரி 8 மணி வரைக்கும் ஊஞ்சல் இருக்கு. அதுக்கப்புறமா அது முடிஞ்சு ரங்கநாச்சியார் வந்து என்ன பண்றான்னா மூலஸ்தானம் திரும்புறா. சோ ஊஞ்சல் மண்டபத்துல வந்து திருவாராதனமும் ஊஞ்சல் ஆடுதலும், அதுக்கப்புறம் நாதஸ்வர கச்சேரி, வேத விண்ணப்பம், திருவந்திக்காப்பு இதெல்லாம் ஆனதுக்கு அப்புறமா பிராட்டி வந்து அருள்மழையில நனையறது போல அடியவர்களுக்கு வந்து எப்படி இருக்கான், பல பிறவிகள்ல கிடைக்காத பேரு இந்த பிறவியில கிடைச்சிருத்து இந்த ஊஞ்சல் உற்சவத்தை அனுபவிச்சதுக்கு அப்புறம் அப்படின்னு எல்லாரும் ரொம்ப ஆசையா சேவிக்கிற உற்சவம் ஊஞ்சல் உற்சவம். அடுத்தது திரு அத்தியன உற்சவம். இதுல வந்து தமிழுக்கு ஏற்றம் கொடுக்கக்கூடிய உற்சவம்னே சொல்லலாம் இத. இது வந்து எப்படின்னா, அரையர் சுவாமிகள் வந்து கைத்தாளத்தோட ஆழ்வாரோட 4000 திவ்ய பிரபந்த பாசுரங்களை இசைச்சு அபிநயித்து அதுக்கு விளக்கமும் சொல்றத வந்து ரங்கநாதர் எப்படி வந்து கேக்குறாரோ அப்ப பிரபந்தம் சேவிக்கும் போது ரங்கநாதர் வந்து அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்டோட கேக்குறாரோ. அதனாலதான் அந்த டைம்ல நம்ம ஆத்துல எல்லாம் வந்து பிரபந்தம் சேவிக்க கூடாதுன்னு சொல்றா இல்லையா, அதே மாதிரி தாயாரும் வந்து அவ்வளோ அனுபவிச்சு கேட்கிறாளாம். அர்ஜுன மண்டபத்திலையும் திருமாமணி மண்டபத்திலையும் பெருமாளுக்கு முன்னாடி அரையர்களால 4000 திவ்ய பிரபந்தம் சேவிக்கிற மாதிரியே ரங்கநாச்சியாரோட சன்னதியில அரையர்களாலும் அத்தியாபகர்களாலும் 4000 திவ்ய பிரபந்தம் சேவிக்கிறா. நம்பெருமாளுக்கு பகல் 10 ரா 10 அப்படின்னு ஒரு 20 நாட்களுக்கு இந்த உற்சவம் நடக்கும். தாயாருக்கு அத்யயன உற்சவம்னு சொல்லக்கூடிய இந்த திருநாள் வந்து முதல் 5 நாட்கள் வந்து திருமொழி திருநாள்னும், அடுத்த 5 நாட்கள் வந்து திருவாய்மொழி திருநாளும், மொத்தம் 10 நாட்கள் நடக்கிறது தாயாருக்கு. முதல் 5 நாட்கள்ல 4000 திவ்ய பிரபந்தத்தோட முதலாயிரம் இரண்டாம் ஆயிரம் சேவிக்கிறா. அரையர் வந்து முதல் பாசுரத்தை வந்து தாளத்தோடு இசைச்சு சேவிக்கிறார்.
அதுக்கப்புறம் அரையர்களும் அத்தியாபகர்களும் சேர்ந்து பாசுரங்கள் சேவிக்கிறா. அன்னைக்கு சேவிக்கிற அந்த திவ்ய பிரபந்தத்தோட ஈற்று 2 பாசுரங்கள்ல கடைசி பாசுரத்துக்கு முன்னாடி பாசுரத்தை அத்தியாபகர்கள் 2 தடவை சேவிக்கிறா. கடைசி பாசுரத்தை அரையர் வந்து தாளத்தோட சேவிக்கிறார், தாளத்தோட இசைச்சு சேவிக்கிறார். அதுக்கு அடுத்தது தாயார் திருமொழி திருநாளோட 5ஆம் திருநாள் அன்னைக்கு முத்துக்குறி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அரையர் சேவையும் நடக்கிறது.
Again another very very beautiful divine episode of Sri Ranganayaki Thayar by Srimati Janani Sundar. அவளுக்கு எத்தனை நமஸ்காரங்கள் சொன்னாலும் அது போறவே போறாது. ரொம்ப அழகாக இந்த நிகழ்ச்சியை ஆரம்பித்து நடத்திண்டு வந்துருக்கா. வசந்தோத்சவத்தில் ஆரம்பித்து ஜேஷ்டாபிஷேகம், நவராத்திரி உற்சவம்னு அத்தியாயன காலம் ஒவ்வொன்றுத்தையும் அவ்வளவு அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணி விஷுவலாக நம்ம எல்லாராலையும் அங்கே ட்ராவல் பண்ண முடிஞ்சது. அங்கே எப்படியெல்லாம் நடக்கும் அப்படின்ற ஒரு காட்சி நம்ம எல்லாருடைய மனக்கண்கள்லையும் ஓடிண்டே இருந்தது. I'm sure நீங்கள் எல்லாருமே இதை நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். இதோடைய தொடர்ச்சி இறுதி பகுதி அடுத்த வாரம் இருக்குது. ரொம்ப முக்கியமான பங்குனி சேர்த்தி உற்சவத்தை பற்றி நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதனால் எல்லாரும் கண்டிப்பாக தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை அடுத்த வாரமும் பாருங்கோ. ஸ்ரீரங்கம் ரங்கநாயகி தாயார் எபிசோடோட கடைசி பகுதியில் உங்கள் எல்லாரையும் அடுத்த வாரம் நான் மறுபடியும் சந்திக்கிறேன். நீங்கள் எல்லாரும் கதவிருக்ஷாவுடைய my daily பாசுரம் அண்ட் தினம் ஒரு பிரபந்தம் ரெண்டுத்தையுமே கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிட்டு இருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். இனிமே உங்கள் கதவிருக்ஷா சேனலில் நிறைய நல்ல நிகழ்ச்சிகள் வந்துட்டே இருக்குது. ஏன்னா ஆடி மாதம் ஆரம்பிச்சாச்சுனாலே பண்டிகைகள் வரிசையாக வந்துட்டே இருக்க போகிறது. எல்லாரும் கண்டிப்பாக தொடர்ந்து எல்லா நிகழ்ச்சிகளையும் பாருங்கோ. உங்கள் எல்லாரையும் மறுபடியும் நான் சீக்கிரமே சந்திக்கிறேன். அது வரைக்கும் நமஸ்காரம்.